இந்த சவுண்டில் வந்து லட்சுமி வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வாங்கி வச்சுருக்கோம், அவைலபிளாக இருக்குது.
இது எவ்வளவு பெல்ஸ் இருக்கு இதுல?
இதில் 23 பெல் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெருசு.
பெருசு. இப்ப பாக்குறது பாருங்களேன், செம்மையா இருக்காது, பயங்கர ஸ்டைலிஷ். ஃபுல்லாமே விநாயகர் பிள்ளையார் வெரைட்டிஸ் தான் பார்க்க போறோம். விநாயகர் வெரைட்டிஸ்.
இது வந்து சுபம் லாப கணேசன் சொல்லுவாங்க. இது
ஓ, செம்ம கியூட்டா இருக்காரு.
இந்த மூணு பாருங்களேன், கவனிச்சு பாருங்க, என்னன்னு தெரியுதுங்களா? காந்தி தாட் லீஃப்ல கப்புள்ஸ்.
ஆமா, கப்புள்ஸோட முகம் வந்து ஒரு ஆண் அண்ட் பெண் முகம் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
வாவ், இது ஃபைபரா? நம்பவே முடியலையே. ஓ,
இது வந்து சவுண்ட் வந்து சரிகமா பதனி சவுண்ட் வரும்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஒரு பெல்லு ஒரு ஒரு சவுண்டு வரும்.
ம், நல்லா இருக்குல்ல சவுண்ட் கேக்குறதுக்கே.
அது புதுசு, இது மதுரைக்கு புதுசு.
சூப்பர்.
இதில் நிறைய வில்லேஜ் கான்செப்ட் இருக்கும். இது ஒன்று
அது அப்படியே பாக்குறத விட கவர் விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா,
நேச்சுரலாக இருக்கும்.
ஆமா, பாலிக்ளே மியூரல்ல பண்ண கிளாக்ஸ், தும்பிக்கையில விநாயகர் இருக்கிற மாதிரி.
ஆமாம்,
வாவ், ஹாய், செமைய கியூட்ல தாங்க ஹைலைட்டு.
மூஞ்சி இருக்கும், நல்லாயிருக்கும்.
எவ்வளோ குட்டியா இருக்கு, பட் அதுல வந்துட்டு எவ்வளவு வேலைப்பாடு பாருங்களேன். இதான் இருக்கலே சின்ன சைஸ், அதுல எவ்வளவு வேலைப்பாடு.
ஆமாம், ஃபைபர் ரொம்ப ரியலாக இருக்கும். நல்ல ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்கிற பீஸ்.
ஆமா, அப்படியே நிஜமா ஆமா மாதிரியே தெரியுது.
இப்போ நீங்கள் பார்க்குறது எலிஃபண்ட் ஃபேமிலி. இது வந்து கப்புள்ஸ்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டாக இருக்கும்.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Gayu Madurai shopping. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த கடையில நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நியூ இயர் அடுத்தடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வருது. அண்ட் இந்த ப்ராடக்ட்லாம் என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டீரியர் அண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், உங்களோட ஞாபகமா அவங்க கிட்ட அந்த கிஃப்ட்டை இந்த கிஃப்ட்டை பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு என்னோட ஞாபகம் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னா மஸ்டா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. அண்ட் இந்த கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மதுரையில தாங்க இருக்கு. ஸோ மதுரையில உங்களுக்கு வந்து தானப்பா முதலியார் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய பண்ட் ஆஃபீஸ் இருக்கும். பழைய பண்ட் ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட் சைடு வந்து ஒரு கட் ஆகும். ஸோ அதுக்குள்ள வந்தீங்கன்னா கீழே வந்துட்டு உஷா டைலரிங் மிஷின் இருக்கும். அதுக்கு மாடியில தான் மீனா ஹேண்டிகிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கடை இருக்கு. அண்ட் இன்னொரு வழியாவும் வரலாம், சென்ட்ரல் சினிமா தேட்டர் இருக்கும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் கட் ஆகும். லெஃப்ட் கட் ஆகும்போது அகைன் எப்பயும் போல உஷா டைலரிங் மிஷின் இருக்கும். அதுக்கு மாடியில தான் நம்மளோட மீனா ஹேண்டிகிராஃப்ட் இருக்கு. அண்ட் இங்கே ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துல 365 நாளும் கொலு பொம்மைகள் எல்லாமே கிடைக்கும். அண்ட் இந்த மாதிரியான ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாமே பார்த்தலாம். அண்ட் இவங்க கிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது, டேரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி என்ன மாதிரியான யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாக்குற ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் சார்?
இது வந்து விநாயகர் வந்து பாலி கிளேல பண்ணது. எப்பயும் நம்ம வந்து இது வரைக்கும் காமிச்சது போனால் கிளே காமிச்சிருப்போம் முன்னாடி பண்ண வீடியோவில்.
ஓ, ஆ,
இது வந்து பாலி கிளேங்கிறதுல பண்ணுறது. இது உடையாது. இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ புதுசாக பண்ணியிருக்கோம்.
ஓகே, சூப்பர். நம்ம ஷாப்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இல்ல, வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் அப்படிங்கிறது என்ன சார்?
50 ரூபால ஆரம்பிக்கும்.
50 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. Okay, super. Next நம்ம பாக்குறது அண்ட் இவங்க
சாமி வேணாம், எனக்கு ஜென்ரலாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இது இந்த பேர்.
இந்த மாதிரி ஒரு பேர் வந்துட்டு ஊஞ்சல்ல வந்துட்டு ஆடுற மாதிரி. சூப்பர்.
இப்போ நீங்கள் பார்க்குற அதே தான். இதே MDF சீட்டில் வந்து பண்ணி பாலி கிளேல பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர் தனியாகவும் இருக்காரு, செட்டாகவும் இருக்காது.
ராதே கிருஷ்ணா சேர்ந்தும் இருக்காங்க.
இல்லை எனக்கு ஜென்ரலாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்குரிய பீஸ் இது.
ஓகே. இல்லை என்ன ப்ரைஸ் அப்படின்றது ஸ்டார்டிங் ப்ரைஸ்ங்கிறது 750லேருந்து.
750.
இப்போ பார்க்கறது
இப்போ நீங்கள் பார்க்குறது பூராமே நான் பாலிக்ளேல பண்ண மியூரல்ஸு. அது பக்கத்தில் ரெண்டு சைடு இருக்கிறது வந்து ஃப்ளவர் பாட்.
ஓகே.
அது 2 ஃபீட்டில் அவைலபிள்.
ஆ.
அது வந்து கீழே இருக்கிறது வந்து கப்புள்ஸ்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
இது வந்து சின்ன சைஸில் இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள்.
ம். ஓகே.
பெரிய சைஸ்னால் 4 அடி நீளம், 2.5 அடி அகலம் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது ஃபுல்லாக வந்து இந்த வருஷம் புதுசு.
ஓகே. பக்கத்து
இப்போ நீங்கள் பார்க்குறது பீட் ஃப்ளவர் வாசன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது அதே தான் பாலிக்ளேல உட்டில் பண்ணது
ஓ, ஃப்ளவர் வாஷ் இது செம்மையா இருக்கே பார்க்கறதுக்கே, அடி டக்கரா இருக்கு.
ஃப்ளவர் வாஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கப்புள்ஸாக இருப்பாங்க, நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பர். இதுல ஃப்ளவர் வாஷ்ல நமக்கு சின்னது பெருசு இல்ல டிசைன் அதெல்லாம் வேற இருக்கா? இது வந்து சின்னது.
ஆமாம், இது ஒரு மாடல். இது MDF. இது வந்து பீட் வாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ஓ, ரொம்ப அழகா இருக்குல்ல, டோட்டலி டிஃப்ரெண்ட். மதுரையில நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது.
இது பாருங்க, இது ஒரு டைப் ஃப்ளவர் வாஸ்.
ஓ, இது என்ன, இது ஒண்ணு இது ஒண்ணு இப்படி இருக்கு?
இது ரொம்ப இது வந்து புதுசாக ஒரு மாடல் பண்ணோம்.
ஓ,
இது வந்து PVC pipe, அதில் வந்து உட்டை MDF சீட்டு சேர்த்து பண்ணிருக்கோம்.
ம்.
இதுலேயே பாருங்க மொபைல் ஸ்டாண்ட்.
ஹாய், செமைய கியூட்ல. ஓகே, மொபைல் ஸ்டாண்ட்லயே நமக்கு வந்து டிஃபரன்ஸ் இருக்குல்ல, வெரைட்டிஸ் இருக்குல்ல.
இதில் வந்து இது வந்து ஃப்ளவர் பாட்.
ம். இது மொபைல் ஸ்டாண்டா? ஃப்ளவர் பாட்டா?
ஃப்ளவர் பாட்.
ஓகே. அடுத்து
இது வந்து பென் ஸ்டாண்ட்.
Pen stand. Super. ம்.
அப்புறம் இதுலேயே வந்து இது ஒரு டைப் வந்து
ம். சரி, யாருக்கா கிஃப்ட் பண்ணணும்னா நம்மளோட ஞாபகமும் அப்படி இருந்துட்டே இருக்குங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் இவங்க கொடுத்தாங்க அப்படின்ற ஞாபகம் இருந்துட்டே இருக்கும்ல.
இது பாருங்க. ஆமாம், இது பாருங்க, இது key holder,
இது என்னது? Key holder.
budget friendly.
Okay.
இதுதான் ஸ்டார்டிங் சைஸ் உங்களுக்கு.
என்னது இது?
Murals, பாலிக்ளேல பண்ண மியூரல்ஸ்.
murals. Okay.
இதுதான் ஸ்டார்டிங்.
ம்.
இதுலேருந்து ஆரம்பிச்சு இப்படியே எல்லா சைஸ் இருக்கு பாருங்க.
ம். இந்த சைஸு.
இந்த சைஸு ஆஃப் ரவுண்டு மேலே இருக்கு,
ஓ, மேல உள்ளது ஆஃப் ரவுண்ட்.
நிலைக்கு மேலே மட்டும்.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. இது வந்து என்னது, மியூரல்ஸ்லயே ரவுண்டா?
பாலிக்ளே மியூரல்ஸில் ரவுண்டு
ம். ரவுண்ட்ல சின்னது பெருசு வரைக்கும் இருக்கு.
அதுலேருந்து 2 அடி வரைக்கும் இருக்கு. பாலிக்ளே மியூரல் தான் பண்ண கிளாக் மியூரல்ஸ்
பாலிக்ளே மியூரல்ல பண்ண கிளாக்ஸ். இதுவுமே சின்னது பெருசு.
3 சைஸ் அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
இது நம்ம பழைய வீடியோவில் ஃபுல்லாக வந்து மியூரல்ஸ் காமிச்சிருக்கோம். ஆனால் பெருசுங்கிறது அவைலபிள் கிடையாது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பெரிய சைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஸ்டாக்கோட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற சைஸ் என்னென்னா 4க்கு 2.5 சைஸ்.
4க்கு 2.5 சைஸ். உங்களுக்கு வந்து வீடியோல பாக்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நீங்க நேர்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சீரியஸ்லி அதை என்ன சொல்லுவாங்க, உங்க கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ இதுலயும் சின்னது பெருசு இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு சிலது பாத்துடலாமா?
எல்லா சைஸும் இருக்குங்க. பார்த்தேன். நீங்கள் மேலே பார்க்குறது பூராமே 3க்கு 2 சைஸ்.
ம். 3க்கு 2 சைஸ். ஓகே.
அடுத்து நீங்கள் பார்க்குறது 2க்கு 1 சைஸ்.
இது வந்து 2க்கு 1.
உள்ளே இருந்து 2க்கு 1.
2க்கு 1.
ஓகே.
குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. Full stock available.
Starting price அப்படிங்கிறது என்ன?
250 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
250லேருந்து.
பிபி மியூரல்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து டெரகோட்டாவில் பண்ணாதுன்னா இது வந்து ட்ரை கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
இதுலேயும் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள். சின்ன சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 10க்கு 7ங்கிற சைஸ், அதுலேருந்து ஆரம்பித்து 4க்கு 2ங்கிற சைஸ் வரைக்கும் இருக்குது.
ம். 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 4க்கு 2ங்கிற சைஸ் வரைக்கும் இருக்கு.
எல்லாமே அவைலபிள்.
ஓகே.
இதில் கீ ஹோல்டர்லேருந்து எல்லாமே.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குற எஸ்பி மியூரல்னு சொல்லுவாங்க, கண்ட கலந்து வர்றது. இது மேடப் ஆஃப் டெரகோட்டா தான். இது வந்து கலரில் வந்து சைனிங் இல்லாமல் இருக்கும், மேட் ஃபினிஷாக இருக்கும்.
இது வந்து மேட் ஃபினிஷா இருக்கும். ஓகே.
இது வந்து எல்லா சைஸும் அவைலபிள்.
ம். இதுலயுமே ம்.
இதுலேயும் கீ ஹோல்டர் இருக்கு, கண் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே உண்டு.
ப்ரைஸ் அப்படிங்கிறது எப்படி சார்?
இது 250லேருந்து ஆரம்பிக்கும்,
250ல இருந்து ஆரம்பிக்குது.
அப் டு 10,000. இங்கே பாருங்க, இந்த இருக்க புதுசாக பண்ணுது.
ம். இது.
அப்படியே சீவி அதை அப்படியே மியூரலாக பண்ணி
ம். அப்படியே பாக்குறத விட கவர் விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா?
நேச்சுரலாக இருக்கும்.
பாக்குறது பாருங்களேன், செம்மையா இருக்காது.
இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பூரா டெரக்கோட்டா பாலி கிளேல பண்ணால் வால் ஹேங்கிங் பார்த்தோம்.
பயங்கர. ம்.
இப்போ நம்ம பார்க்குறது மெட்டலில் பண்ணால் வால் ஹேங்கிங்.
மெட்டல்ல பண்ண வால் ஹேங்கிங்ஸ் ஹேங் பண்ணிக்க பின்னாடி கொடுத்துருப்பாங்களா?
வால்
ஓ, இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகே. ஆ, சூப்பர்.
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது, அது பார்ப்போம்.
அண்ட் இதுவுமே மெட்டல்ல பண்ண வால் ஹேங்கிங்கா? செம்மையா டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்காங்க.
ஃபேமிலி.
ஆ.
இது சைக்கிளில் போகிறாங்க ஒருத்தர்.
ஆ ஆ சூப்பர்ல. அடுத்து ம்.
இது விநாயகர்லேயே விதவிதமாக விநாயகர்.
விநாயகரா? தும்பிக்கையில யானத்தோட தும்பிக்கையில விநாயகர் இருக்கிற மாதிரி.
ஆமாம்,
வாவ், சூப்பர்ல.
மூஞ்சிருக்கும்.
ஓ ஆமா, மூஞ்சூர் வேற. சூப்பர். அழகா அந்த குட்டியா ஹேங்கிங்ஸ் தொங்குதுல்ல, அந்த மணி மாதிரி, அது இன்னும் அழகா இருக்கு.
ஆமாம், அதான் அதில் ஹைலைட்.
இந்த விநாயகர். இதெல்லாமே நம்ம தனியா மெட்டல்ல பார்த்தோம்ல, இது வந்து வால் ஹேங்கிங்கா ஃப்ரேம் போட்டு வருதுல்ல இப்ப.
ஆமாம், இது வந்து கிருஷ்ணர்.
சூப்பர். ஓகே, அடுத்து இங்க பாருங்க, இந்த விநாயகர் ரொம்ப அழகா இருக்காரு. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க.
இது கிருஷ்ணர்.
கிருஷ்ணர். ம். அடுத்து
இது மாட்டு வண்டி, கிராமத்துக்கு அப்படி.
மாட்டு வண்டி.
இது வந்து வாஸ்துக்குரிய 7 குதிரை.
ம். வால் ஹேங்கிங் தான் இதுவுமே.
இது பூரா மெட்டலில் பண்ணணும்.
இப்ப பாக்குறது
இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா மெட்டலில் பண்ண டேபிள் டாப் ஃபுல்லாக ஃபைன் ஃபினிஷிங்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இதில் நம்ம ட்ரெடிஷ்னலாக என்ன ஆகும், இந்தியாவில் டான்ஸு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஸ்போர்ட்ஸு, அது சம்மந்தமான மெமாண்டோஸ் ஃபுல்லாக இதில் கிடைக்கும். இது பூரா அதான். இங்கே வந்து டான்ஸ்
ம்.
நம்மளோட ஜல்லிக்கட்டு இருக்கு பாருங்க.
ஜல்லிக்கட்டு.
இப்போ நீங்கள் பார்க்குறது பிராஸில் பண்ண மெமண்டோஸ். இது ஃபுல்லாக புதுசு.
ம்.
இது மதுரைக்கு புதுசு.
சூப்பர்.
இதில் நிறைய வில்லேஜ் கான்செப்ட் இருக்கும். இது ஒன்று.
ஆ, அந்த பீகாக்கு.
ஆமாம்,
ஆ, நந்தியா? ஓகே.
இது village dance.
ஆ, totally different. இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கவே முடியாது.
ஆமாம், இல்லாத
இது நடுவில் உள்ளது பிராஸா?
பிராஸ், பியூர் பிராஸ், wood, MDF.
சுத்தி உள்ளது ஃபுல்லாமே wood. Wow,
ஃபுல்லாக மெமண்டோஸ். இது வந்து புதுமை அப்படின்ட்டு இதில் எதுவும் கிடையாது.
ம்.
ட்ரெடிஷ்னலான பெல்லு தான்.
ஓகே.
நீங்கள் கிராம சைட்லாம் போனீங்கன்னா பசுமாடுக்கு ஆட்டுக்கெலாம் கழுத்தில் கட்டி விட்டுருப்பாங்க.
ம். ம்.
இந்த பெல்லு வந்து எதுக்காக போடுறாங்கன்னா, இந்த சவுண்டில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக நாம் வாங்கி வச்சுருக்கோம், அவைலபிளாக இருக்குது.
இது எவ்வளோ பெல்ஸ் இருக்கு இதுல?
இதில் 23 பெல் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெருசு.
பெருசு. ஓகே.
2 பெல்லுன்னு ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஆ, ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
இன்னொரு இது பாருங்களேன்.
ஆ.
இது என்னென்னா நில தலைவாசலில் 2 பக்கம், இல்லை பூஜை ரூமில் 2 பக்கம் தொங்க விடுறது.
ஓ.
இது வந்து சவுண்ட் வந்து சரிகமா பதனிசான்னு சவுண்ட் வரும்னு சொல்கிறாங்க. இது
ம். நல்லா இருக்குல்ல சவுண்டு கேட்கறதுக்கே.
ஒரு ஒரு பெல்லு ஒரு ஒரு சவுண்டு வரும். அது
இந்த பில் ஆட்டுங்க. ஆ, இது கரெக்ட் தான் சார். கரெக்டா இருக்கு சவுண்டு.
ஒரு ஒரு சவுண்டு வரும்.
ஆ,
ஒரு ஒரு சவுண்டு வரும்.
சூப்பர்.
நல்லாயிருக்கும்,
நல்லா இருக்கும்ல இது வீட்டு வாசல்ல காத்துக்கு அடிச்சுட்டே இருக்கும்போது கேட்கறக்கே நல்லா இருக்கும்.
செமையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இப்ப பாக்குறது
ஃபைபரில் பண்ண கிஃப்ட் ஐட்டங்கள்.
ஓகே. இவங்க ஃபைபரா?
ஆமாம் ஆமாம், ஃபைபர்.
ஃபைபர் மாதிரியே இல்லையே பாக்குறதுக்கு லுக் வைஸ்.
இது ஃபுல்லாக ஃபைபர்.
ஆ.
இதில் பாருங்கள், விநாயகர், லக்ஷ்மி, புத்தர், இது பூராமே வந்து தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
இப்போ நான் காமிக்கிறத பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், லீஃபில் கப்புள்ஸ்.
ஆமா, கப்புள்ஸோட முகம் வந்து ஒரு ஆண் அண்ட் பெண் முகம் இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம், ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாவ், இது ஃபைபரா? நம்பவே முடியலையே. சூப்பர். இப்ப பாக்குறதுமே ஃபைபரா?
ஆமாம், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபைபர். ஃபைபரில் பண்ண எலிஃபண்ட்.
இப்ப பாக்குறது ஓகே.
இப்போ செயின் மேன் சொல்லுவாங்க. ஹார்ட் ஒர்க்கிங்க்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள் உங்களுக்கு.
ஆ,
இது ஒன்று.
அடுத்து வாவ், இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்ததே கேள்விப்பட்டது கூட இல்லை, அந்த மாதிரி ஐட்டம்ஸா இருக்கு.
இப்படி இங்கே பாருங்க, இது வந்து 3ல் கப்புள்ஸ் உட்காந்துருக்க மாதிரி.
ம். ஃபைபர்னு சொன்னா என்னால நிஜமா நம்ப முடியல.
ஆமாம், இது வந்து பால் மேன்பாங்க.
ஆ.
இது பாருங்கள், மாங் செட்டு, மாங்.
ஆ.
இது பாருங்க, நீக்ரோ செட்டு, 3 பீஸ் செட்டு.
வாவ்.
இதில் ஒன்று மட்டும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன்.
ஆ, இது வந்து 3 பீஸ், சின்னது பெருசுன்னு இருக்குமா?
ஆமாம், Family set
and இது ஓ,
நீக்ரோ. இதில் நிறைய டைப் இருக்குது, விதவிதமாக இருக்குது. நேரில் வந்தால் பார்க்கலாம்.
கலர்ஸ் இருக்கா?
இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ரிங் மேன் புதுசாக பண்ணது.
Ring man.
ஆமாம், இது Set 1 2 3ன்னு செட்டாக வரும்.
Okay. ஆ,
பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா ஃபைபரில் பண்ண விதவிதமான பிள்ளையார் ஃபைபர்.
ஃபைபர். ஆனா நம்ப முடியல. அடுத்து ஓ, இப்போ ஆமா, நல்லதை
ஆமாம், இங்கே பாருங்க. ஆமாம், கெட்டதை கேட்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை பார்க்காத, அந்த 3.
கரெக்ட். ம்.
பின்னாடி இருக்கிறது செம்பருத்தி பிள்ளையார்.
இவர் வந்து செம்பருத்தி பிள்ளையார்.
செம்பருத்தி பிள்ளையார்.
ஓகே.
இங்கே பாருங்க, மூஞ்சிலே அவ்வளோ ஸ்டைலாக போய்கிட்டு இருக்காரு பாருங்க.
ஆ,
இங்கே பாருங்க, அவர் கை பாருங்க, எப்படி சேட்டை பண்ணுறாரு பாருங்க.
சூப்பர். ம். அழகா இருக்காரு.
<laughs> இங்கே பாருங்க, எப்படி படுத்திருக்காரு பாருங்க.
அடுத்து ஆ. ஆ, அவர் மாதிரிலாம் ஸ்டைலா இருக்க முடியாதுப்பா.
ஆமாம்
அவர் இருக்காரோ இல்லையோ, இவரை செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமாம், இதில் கவனித்து பாருங்க, இதில் 2 மூஞ்சிர் பாருங்க, தபால வாசிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ, யோசிச்சிருக்காங்க, நல்லா யோசிச்சிருக்காங்க.
இது பாருங்க, ஸ்டைலாக உட்காந்து லட்டு சாப்பிட்றாரு.
ஆ, லட்டு. ம். அடுத்து படிக்கிறாரு.
ஆமாம், அவர் வந்து பாரதம் படிக்கிறார்.
ஓ,
இது பூரா ஃபைபரில் பண்ணால் பீகாக் குங்குமச்சிமிழ் பெரிய சைஸ். இது வந்து ரிசப்ஷன் டேபிளில் வைக்கிறது.
இது குங்குமச்சிமிழா?
ஆமாம், ரிசப்ஷனில் டேபிளில் வைக்க இது பண்ணுறது.
ஓ ஓ அண்ட் இவங்க
இது டிஃப்ரெண்ட்டான சோப் பீஸ். இது பால் மேன் மாடே காமிச்சேன், அதே தான் இது.
ம்
இந்த டாக் பாருங்கள் எவ்வளோ ரியலாக இருக்குது பாருங்கள்.
பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினலாக இருக்கு.
இல்லை நீங்கள் பார்க்குறது பூரா மாங்னு சொல்லுவாங்க. இது செட் ஆஃப் 7 பீஸ் இது.
ம் ஓ, 7 பீஸும் சேர்த்து தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம். பின்னாடி இருக்கிறது 4 பீஸ் செட்டு.
7 பீஸும். ம் ம்
அது மாங் தான் பெரிய சைஸ்.
ஓகே.
இது பீகாக்கில் இருக்கிற மாங்க்.
வாவ், செமையாக இருக்குங்க.
ஆமாம்,
டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நமக்கு வந்து ஃபைபர் தானா?
ஃபைபர் அவ்வளோமே ஃபைபர். இது பாருங்கள், இது ஒரு லேடி பேஸ்கெட்டோடு இருப்பாங்க.
ம் ம் அந்த பேஸ்கெட் நம்ம ஏதாவது வச்சுக்கலாமா?
மல்டி பர்பஸ் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
கேப் இருக்குல்ல. ஓகே. அடுத்து
இது பாருங்க, இது வந்து காயின் ட்ரீல புத்தா, லாஃபிங் புத்தா.
ம்
இது ஃபைபர் தான். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது காந்தி தாட், 3 monkeys.
ம் Okay.
அடுத்து ஃபுல்லாக லாஃபிங் புத்தா.
ஃபுல்லாமே லாஃபிங் புத்தாஸ். அண்ட் மேலே இவங்கெல்லாம் நீக்ரோஸ்.
இவங்க நீக்ரோஸ் உங்களுக்கு ஒட்டகம், குதிரை எல்லாம் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
இதுவும் பாருங்க, இது இப்போ நீங்கள் பார்க்குறது Negroes set of 2 piece.
Negroes set. ம் ம் வாங்கிக்கலாம்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது சிங்கிள் பீஸ். எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
அண்ட் இந்த ஒட்டகம் highlight
ஒட்டகம் வந்து family set, set of 5.
தாங்க, ஹைலைட்டு.
நல்லாயிருக்கும்.
எவ்வளோ குட்டியாக இருக்குது, பட் அதில் வந்துட்டு எவ்வளோ வேலைப்பாடு பாருங்களேன். இதான் இருக்கலே சின்ன சைஸ், அதில் எவ்வளோ வேலைப்பாடு.
ஆமாம், இது வந்து விநாயகர் வந்து யோகா பண்ணுறாரு.
ஓ
இது நீக்ரோஸ் இது.
நீக்ரோஸு. ஓகே, இது அவங்களே தான்.
ஆமாம். இது நீங்கள் மேலே பார்க்குறது என்னென்னா செட் ஆஃப் 7 வாஸ்துக்கு வைக்கிற குதிரை.
ம் ஓகே.
இதெல்லாம் குதிரையில் வெரைட்டி ஃபுல்லாக
வெரைட்டிஸ். வீடு கிரகப்பிரவேசத்துக்குலாம் வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
வாங்கி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எலிஃபண்ட் ஃபேமிலி,
எலிஃபன்ட் ஃபேமிலிஸ்.
கூட்டமாக இருக்காங்க பாருங்க, அப்படி பிளாக் கலர்.
ம் ஓகே. மேலே உள்ள ஃபுல்லாக அப்படி தானா?
ஆமாம், இது வந்து ஒரு ஆர்ச்சில் இருப்பாங்க.
ம் இது ஒரு ஆர்ச்சில்.
எலிஃபண்ட் ஃபுல்லாக ஃபேமிலி தான்.
ம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அப்படியே சூப்பராக இருக்குது.
அது எலிஃபண்ட் தான். இது பாருங்கள், இது செட் ஆஃப் 2.
உங்களுமே எலிஃபெண்ட்டு. இதுவுமே எலிஃபெண்ட்டா?
ஆமாம், இது இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா எலிஃபண்ட்டில் வெரைட்டி.
ம் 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 காயின்ஸ் இருக்கும்.
இது ஒன்று, இது ஒன்று, குட்டி இது ஒன்று. இதில் பாருங்கள் ஃபுல்லாக காயின் இருக்கும்.
ஓகே.
இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்.
ம் அண்ட் இவங்க என்ன பக்கத்தில் கேட் மாதிரி Family, cat family பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்காங்க.
இது வந்து family, cat family. இது ஒரு டைப்பு. ம்
இது நம்ம பார்த்தோம்ல காயின்ஸ் இருக்க மாதிரி தானே?
ம் ம் அதே தான். இது கீழே பாருங்கள், இது ஒரு டைப்,
ம் ம்
இது ஒரு டைப்.
சூப்பர். அண்ட் பின்னாடி மியூசிக் வாசிக்கிற மாதிரி.
ஆமாம், மியூசிக் செட் அது.
ஓகே. அதுவே நமக்கு வந்துட்டு ஃபைபரா?
ஆமாம், ஃபைபர் தான்.
ஓ. அண்ட் இவங்க
இது மாங் ஸ்டாண்டிங்.
Monk standing. Okay.
இது பாருங்கள் எலிஃபண்ட்.
வாவ். மேலே பார்த்தோம்ல அது மாதிரியே வந்துட்டு அதில் 3 இருந்தது, இல்லை நான் 5 இருக்குது.
ஆமாம், 5 இருக்குது. டைப்பில் வாஸ்து குதிரை, 7 குதிரை, ஃபைபர்.
இது என்ன குட்டி டைப்ல வாஸ்து குதிரை, ஃபைபர் தான். இப்போ பார்க்கறது அவுல்.
ம் இது வந்து இதில் என்ன ஒரு இதுன்னா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுது, காந்தி தாட்டு தான்.
செம்மையா இருக்காங்கல்ல? ஆ ஆமாம்,
3 நாள் 3 விஷயங்கள் பாருங்கள். கெட்டதை பார்க்காத, கேட்காத, பேசாதேன்னு சொல்லிட்டு இருக்கு.
பேசாத. அண்ட் இவங்க பேர்ட்ஸு.
இது பூரா பேட்ஸ் உங்களுக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குது எல்லாமே.
ம் ஃபைபரா எல்லாமே?
இப்போ நம்ம பார்க்குறது பூரா ஃபைபர்.
வாவ்,
இது பாருங்கள், ஈகிள்.
இது எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி நிஜமா அப்படி ஃப்ளை பண்ற மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், இது இருக்குது. இது பாருங்கள், கொக்கு.
அடுத்து கொக்கு, ரெண்டு கொக்கு ஜோடியா. சூப்பர்.
அப்புறம் டக்கு. இது செட் இருக்குது.
வாவ், இதுவுமே செட்டா?
இது பீகாக்.
இப்போ பார்க்கறது ஃபைபர்ல முயலா?
ஆமாம் ஆமாம், முயல். அடுத்த மான் ஜோடி இருக்குது.
ம் ம்
மான்லேயே பெரிய மான்.
பெரிய மான். அம்மாவும் குழந்தையுமா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது இந்த பேட்ஸு, ஆப்பிள் பேட்ஸ்.
இது பேர்ட்ஸு. ம் ம்
ஆமாம், செட் ஆஃப் 4. இது மியூசிக் மேன், நீக்ரோவில் மியூசிக் மேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து மங்கியில் வந்து மியூசிக் செட், கொஞ்சம் வித்தியாசமான கற்பனை இது.
ம் இது ஓகே. அடுத்து ஒயிட்ல.
இது செட் ஆஃப் 3 ஃபேமிலி செட்டு.
ம்
இது வந்து என்னென்னா ட்ரே, ஃபைபரில் ட்ரே
ம் ம் நம்ம டைனிங்ல கூட ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். வச்சுக்கலாம்.
வந்து இதை எடுத்து வச்சாங்கன்னா சடனாக திரும்பும் போது ஏதோ கீழே நிஜமா இருக்குன்னு நினச்சி பயந்துட்டேன். சொல்லுங்க சார்.
இது வந்து ஆமாம், உங்களுக்கு இது 2 பீஸாக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஃபைபர் ரொம்ப ரியலாக இருக்கும். நல்ல ஃபாஸ்ட்டு மூமெண்ட் இருக்கிற பீஸ்.
ஆமா, அப்படியே நிஜமா ஆமா மாதிரியே தெரிஞ்சு எனக்கு. சூப்பரா இருக்கு சார். ஃபினிஷிங் அவ்வளோ பக்காவா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
உங்ககிட்ட கேம்ஸ் ஐட்டம்ஸுமே இருக்கா குழந்தைங்க விளையாடுறது?
ஆமாம், வுட்டில் செஞ்ச கேம்ஸ் மட்டும் அவைலபிள்.
வுட்டில் செஞ்ச கேம்ஸ் மட்டும் அவைலபிள்.
கேம்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ப்ரைஸ் அப்படிங்கிறது எப்படி?
இது 50 ரூபாலேருந்து இருக்கும் உங்களுக்கு.
50 ருபீஸ்லேருந்து இருக்கு.
எல்லா கேம்ஸும் உண்டு.
ம். ஓ, இந்த மாதிரி அபாக்கஸ் டைப்லேயும் இருக்கு.
எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி
பால் கேம். இப்போ நீங்கள் பார்க்குறது பூராமே மெட்டல் கிராஃப்ட். நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
மெட்டலில் கிராஃப்ட். ஆ,
இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
இது
ரீட்டெயிலும் கிடைக்கும், ஹோல்சேலும் கிடைக்கும். இது ஃபுல்லாக கிடைக்கும்.
எல்லாமே டோட்லி டிஃப்ரெண்ட்ங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காத ஒரு ஐட்டம்ஸ். இப்போ பார்க்குறது
இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது பூராமே பெரிய size metal craft, 3 feet 2.5 feet அந்த மாதிரி.
okay. ஆ,
செட் ஆஃப் 2, செட் ஆஃப் 3 இந்த மாதிரி வரும். இது ஃபுல்லாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்.
ரொம்ப யூனிக்காக இருக்குல்ல. இது நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கோங்க.
ஆமாம்,
ஸோ அந்த வீடியோவோட லிங்க்குள்ளே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள்,
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு
இது தனி வீடியோவே இருக்குது.
தனி வீடியோவே நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ பார்க்குறது
இப்போ பார்க்குறது மாங்க் செட்டு, 3 பீஸ் செட், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ம் 3 பீஸ் செட் இது. ஆ, வாவ்.
இது வந்து உருளி உங்களுக்கு ஸ்டாண்டோட அவைலபிள், எல்லா சைஸும் அவைலபிள். இது விநாயகர் இல்லாமல் விநாயகரோட, இது ரெண்டு பக்கம் விநாயகர்.
ம் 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 விநாயகர் ரெண்டு பக்கமுமே இருப்பாங்க. இது வந்து ஸ்டாண்டோடைய இது செட்டா?
இது அது ஸ்டாண்டு, அது வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு எப்படினாலும் வாங்கிக்கலாம்.
ஓ ஓகே. தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஸ்டாண்டோட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இது பாருங்க.
ஓகே.
அப்புறம் துளசி மாடம்.
துளசி மாடம் சூப்பர்.
அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள் பெல். இதில் வந்து எல்லா சைஸும் கிடைக்கும்.
இது என்னது? இது டெரகோட்டா.
டெரக்கோட்டா பெல் இது.
இப்போ பார்க்குறது
இப்போ உருளி உங்களுக்கு டெரக்கோட்டா உருளி.
ம்
அது வந்து 3 எலிஃபண்ட்டில் இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கம் ரெண்டு ஹார்ஸ் இப்படி வச்சா நல்லா இருக்கணும் உங்களுக்கு வச்சுக்கலாம்.
இப்போ பார்க்கறது
இப்போ பார்க்குறது பூராமே வுட்டு, கருங்க கருவேல மரத்தில் வைரம்னு சொல்லுவாங்க, அதில் பண்ண செயின், உட் செயின்.
ஆ, உட் செயின் இது.
ஆமாம், பழைய காலத்தில் பண்ணுவாங்க இல்லையா, ஒன்றுக்குள்ள ஒன்று கோர்த்து இருக்கும் இல்லையா, கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஓகே. ஆமாம். ஆ. ம்.
அந்த மாடலில் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் நம்ம வீட்டில் ஹேங் பண்ணிக்கலாமா அந்த மாதிரி?
ஆமாம், டைனிங் ஹாலுக்கு நடுவில் பார்ட்டிஷன் வருது இல்லைங்களா, அங்கே போடலாம், பூஜை ரூமில் போடலாம், தலைவாசலில் போடலாம்.
ஆமாம்.
ஃபுல்லாக உட்டு கருவேல மரத்தில் பண்ணால். இப்போ நீங்கள் பார்க்குறது பூராமே வாரணாசிலே வந்து வர்ற மல்டி கலரில் பண்ண வால் ஹேங்கிங் ஃபுல்லாக.
ஆ.
இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது தலைவாசலில் பூஜை ரூமில் போகிற தோரணம்.
ம்.
4 டிசைன் இதில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. இது எல்லாமே அப்படிதான் தோரணம் தான்.
நீங்கள் பார்க்குறது பூரா தோரணம், ஃபுல்லாக தோரணம்.
ம்.
400 ரூபாலேருந்து ஆரம்பித்து 180 ரூபா வரைக்கும் இருக்குது. அவ்வளோதான் ரேட்டு. இது
400 ரூபாலேருந்து ஆரம்பிச்சு.
180 ரூபா சொல்ல வேணா.
ஓகே. இது ஃபுல்லாமே நமக்கு தோரணம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு.
4 வெரைட்டி இருக்குது.
ம்.
இது வந்து தலைவாசலில் 2 பக்கம் தொங்க விட்டுறது,
ஆ, இதுவா தலைவாசல்ல?
2 சைடு தொங்க விட்டுறது.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு இடம் எங்கே இருக்கோ அங்கே தொங்க விட்டுக்கலாம்.
ம். இது எல்லாமே ம்.
குட்டி குட்டியாக இது பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் குட்டி.
குட்டியா கியூட்டா, வாவ்.
பூஜை ரூம் 2 பக்கம் தொங்க விடலாம்.
ஆ. அண்ட் இது எல்லாமே அந்த மாதிரி தான் ஹேங்கிங்ஸ் தான்.
இது ஃபுல்லாக உட்டில் பண்ண ஹேங்கிங்ஸ். இது வந்து உட்டில் பண்ண 3 ஸ்டெப்பு தோரணம்.
இப்போ பார்க்கறது 3 ஸ்டெப் தோரணம். இது வரைக்கும் பார்த்த ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஹேண்டிகிராஃப்டில் வருஷத்தில் 365 நாட்களும் உங்களுக்கு வந்து கொலு பொம்மைகள் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ஒவ்வொரு வருஷமும் யூனிக் யூனிக்காக கிடைக்கும். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே உள்ள கொலு பொம்மைகள் எல்லாமே இருக்குது. பட் ஆன்லைனில் வந்து மீனா ஹேண்டிகிராஃப்டில் கிடையாது. நீங்கள் டேரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். இங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து கொலு பொம்மைகளுக்கு தனியாக, ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ்க்கு தனியாக, இந்த மாதிரி வந்துட்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இன்னைக்கு பார்த்தோம்ல, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தனித்தனியாக நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். யூனிக்காக இருக்கும், ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சார்?